வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். புரட்டாசி மாதம் வந்துருச்சு, எல்லாருக்கும் ரொம்ப கவலையா இருக்கும். ஐயோ ஆஹ் கறி மீன் முட்டையெல்லாம் சாப்பிட முடியாதே, என்ன பண்றது அப்படின்னு ரொம்ப பேருக்கு ரொம்ப கவலையா இருக்கும். ஆனா அதுவும் கூட நம் முன்னோர்கள் நமக்கு என்ன சொல்லிட்டு போயிருந்தாலும் அது நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கும் நம்மளுடைய நலனுக்குமாகத்தான் இருக்குமே தவிர வேற எதுவுமே இருக்காது. உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த புரட்டாசி மாதத்துல காற்றும் வெயிலும் மாறி அதிகமான மழை பெய்யக்கூடிய ஒரு மாதம். அதனால நமக்கு ஆபத்து வரக்கூடாது, உடல் நல பிரச்சனைகள் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நம் முன்னோர்கள் வந்து இந்த மாசத்துல, குறிப்பிட்ட இந்த மாசத்துல சுத்தமாவே ஒரு மாச காலத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஆஹ் அசைவம் எடுத்துக்க கூடாது அப்படின்னும், அதற்கு தகுந்த பெருமாளுக்கு உகந்த மாதமாக இருப்பதால அவருக்கும் விரதம் இருந்து நம்ம வந்து இந்த ஒரு மாசத்தை புனிதமான மாசமா நம்ம கையாளும் போது நிறைய அருளாசிகளும் நமக்கு கிடைக்கும், நம்மளுடைய வினை பயனெல்லாம் தீரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதத்துல அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க. அந்த வகையில இந்த ஒரு மாதத்தை நமக்கு சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் நம்ம சரியானபடி பயன்படுத்திக்கிறதுக்கு தான் இந்த ஒரு பதிவு. கடன் பிரச்சனைகள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கேன். ஏன்னா அவ்வளோ பேரு கடன் பிரச்சனைகளால வாழ்க்கையை இழந்து ஒரு இறந்து போவோம் அப்படின்னு வாயில வராத அந்த வார்த்தையை வர வைக்கக்கூடியது இந்த கடன் பிரச்சனை. அது கடன் பட்டார் நெஞ்சம் போல்னு சும்மாவா சொல்லி வச்சாங்க. அது போல ஒரு வேதனை வேற எதுவுமே இல்லையா அந்த உலகத்துல. அந்த மாதிரி வேதனையில இருக்கக்கூடியவங்க ஒரு கடன் வாங்கியிருப்போம், அது நிறைய கடனா பெருகிறோம். அதே மாதிரி செல்வங்கள் சேரவே சேராது. இந்த மாதிரியும் நிறைய வீட்டுல இருக்கு. நிறைய ஓடி ஓடி உழைப்பாங்க, ஆனா கையில காசு தங்காது. என்ன பண்றது? அதற்கு ஒரு தாந்திரிகமான ஒரு எளிய பரிகாரம் இந்த மாதத்தை பயன்படுத்தி இந்த மாதத்துல இந்த ஒரு பரிகாரம் செய்யும் போது செல்வாக்கியங்கள் கூடும், தீராத கடன் பிரச்சனைகள் தீரும், தடைப்பட்ட சுப நிகழ்வுகள் எல்லாமே நடந்தேறும். ஆக நீங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை வந்து சிறப்பா பண்ணி இதனுடைய பலனை பெற முடியும். அப்படி என்ன பரிகாரம் வாங்க பார்க்கலாம். நம்மளோட சேனல்ல நிறைய கடன் பிரச்சனைகளுக்கா இருக்கட்டும், ஒவ்வொரு குடும்பத்திலையும் என்ன மாதிரியான கஷ்டங்கள் வருமோ அத்தனை பிரச்சனைகளுக்கும் நம்மளோட UngalAmma சேனல்ல பதிவுகள் இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணி போய் பாருங்க. உங்களுக்கு பிரயோஜனமானதாக ஒவ்வொரு பதிவும் இருக்கும். சரி, இன்னைக்கு அந்த எளிய பரிகாரத்தை என்னன்னு பார்க்கலாம். அதாவது புது மண் அகல் விளக்கு எடுத்துக்கங்க. சின்னதோ பெருசோ உங்களுக்கு என்ன மாதிரி வாங்க முடியுமோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஒரு நூறு எண்ணெய் பிடிக்கிற மாதிரி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சரியா இருக்கும். அந்த மண் அகல் விளக்கை தண்ணியில நல்லா போட்டுட்டு, முதல் நாள் தண்ணியில போட்டுட்டு மறுநாள் எடுத்து நல்லா சுத்தமா வந்து தொடச்சிட்டு மஞ்சள் தடவிட்டு ஃபுல்லாவே உள்ள வெளிப்புறம் வெளி உள்புறம் எல்லா பக்கமுமே மஞ்சள் தடவிட்டு சுத்தி குங்குமம் தொட்டு வச்சுட்டு அந்த அகல் விளக்கை பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிலை வாசல்ல வைக்கணும். எப்போ இந்த விளக்கு ஏற்றணும், என்ன எண்ணெய் சேர்க்கணும், அதாவது அஞ்சு வகையான எண்ணெய் வந்து கலந்தே கடையில இருக்கும், இல்லை நீங்களே வாங்கி கலந்துக்கோங்க. அந்த எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதோட தாமரை திரி தான் வந்து இதுக்கு பயன்படுத்தணும். தாமரை திரின்னு கடையில கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. அந்த தாமரை திரி தான் வந்து நம்ம பயன்படுத்தணும். அந்த அகல் விளக்கை அதாவது நில வாசல்ல இந்த பக்கமும் இல்லாம அந்த பக்கமும் இல்லாம நடுப்புறமாக நிலவாசல் மேல அந்த விளக்கை வச்சுட்டு தாமரை திரி மேல எண்ணெய் ஊத்திட்டு ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் அந்த விளக்கு எரியணும். எரியும் போது கதவை அடைச்சிடக்கூடாது. நம்ம உள்ள இருக்கும் போதே அந்த விளக்கு ஃபுல்லா அந்த நூறு எண்ணெய் பிடிக்கிற மாதிரி இருக்குன்னா அந்த விளக்கு ஃபுல்லா மெல்லமா எரிஞ்சு முடிஞ்ச பிறகுதான் நம்ம அதை எடுத்து உள்ள வச்சுட்டு கதவை அடைச்சிக்கலாம். அது வரைக்கும் கதவு திறந்துதான் இருக்கணும். இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் முழுக்கவே நீங்க ஆஹ் ஏற்றி வழிபாடு பண்ணும்போது வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் எல்லாம் வெளியேறி உங்களுக்கு நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் இந்த புரட்டாசி மாதத்துல அழகா நடந்துடும். நீங்க கண்ணார பார்க்க முடியும். கடன் பிரச்சனைகள்லாம் எப்படி மாறுதுன்னே தெரியாம மாறும். செல்வங்கள் நம்மளுக்கு தடைப்பட்டு போன நிறைய நிகழ்வுகள் நடக்கிறத உங்க கண் கூட பார்க்க முடியும். அதே மாதிரி நிறைய வீட்டுல திருமண தடைகளா இருக்கும், செய்யற தொழில் தடைகளா இருக்கும். இது எல்லாமே மாறுபடுறத உங்களால பார்க்க முடியும். ஆக இந்த ஒரு எளிமையான பரிகாரம் இந்த புரட்டாசி மாதத்தை பயன்படுத்தி, இந்த புரட்டாசி மாத விரதத்தை பயன்படுத்தி வீடு வாசல்லாம் சுத்தமா தொடச்சி கழுவி பெருக்கி வச்சிருப்பீங்க. நாளைக்கு வந்து புரட்டாசி ஒண்ணு பிறக்குது. அந்த நாள்ல இருந்து ஆரம்பிச்சு புரட்டாசியினுடைய இறுதி கிழமை வரைக்கும் நீங்க இந்த ஒரு பரிகாரம் செய்யலாம். நிறைய கேள்விகள் இருக்கும். அம்மா வீட்டுல வந்து தூரமான பெண்களை எல்லாம் இதை பயன்படுத்தலாமா அப்படின்னு. நீங்க ஏத்தலைனாலும் வீட்டுல இருக்கக்கூடிய மற்ற நபர்களை வச்சு ஏத்திக்கலாம். அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது, தாராளமா ஏத்தலாம். ஆனால் ஒரு நாளும் மிஸ் பண்ணாம அந்த ஒரு மாத காலமும் அதை ஏத்தி வைக்கணும். இந்த இதுலதான் ஒரு சின்ன விஷயம் இருக்கு. இந்த ஒரு அகல் விளக்கு நம்ம நடுவுல இந்த விளக்கு ஏத்தும் போது பக்கத்துல ஒரு குட்டி அகல் விளக்குல உப்பு, பச்சை கற்பூரம், ஒரு அஞ்சு ரூபாய் காயின் அதை வச்சு அந்த அகல் விளக்கு பக்கத்துல வைக்கணும். இதுதான் முறை. எப்பவுமே அதை ஏத்தி முடிச்சுட்டு அந்த ஒரு மணி நேரம் ஏத்தின உடனே ரெண்டையும் எடுத்து உள்ள வச்சுட்டு இதே மாதிரி ஒரு மாத காலத்துக்கு தொடர்ந்து நம்ம இந்த விளக்கும் அந்த உப்பு உப்பு மாத்தணுமானா உப்பு மாத்த தேவையில்லை, உப்பு பச்சை கற்பூரம் அதற்கு மேல அஞ்சு ரூபாய் காயின், இது தொடர்ந்து செஞ்சுட்டு அந்த இறுதியா நம்ம கடைசியா அந்த நாள்ல பண்ணி முடிச்சுட்டு புரட்டாசி முடிந்த மறுநாள் காலையில ஓடுற நீர்ல இது எல்லாத்தையுமே நம்ம போட்டுடலாம். அவ்வளவுதான். இந்த எளிய பரிகாரம் செய்யறதுனால குடும்பத்துல மேன்மை ஏற்படும், நிறைய மாற்றங்கள் ஏற்படுறத கண் கூட பார்க்க முடியும். இந்த ஒரு மாதத்துல ரொம்ப ரொம்ப அற்புதமான இந்த மாதத்துல நான் சொன்ன இந்த எளிய பரிகாரத்தை பயன்படுத்தி நிறைய நன்மைகளை பெற்றுக்கணுன்ற ஆசீர்வாதத்தோட விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.